இதோ சாகரத்தில் சேதுபந்தம் காட்சியளிக்கிறது பார், உன்னை வந்து ரட்சிப்பதற்கு நான் கட்டினேன். இது மூவுலகத்திலும் சேதுபந்தனம் என்று கொண்டாடப்படுகிறது. இதை தரிசிப்பதே புண்ணியத்தை கொடுக்கும் என்று ராமனே சீதையை பார்த்து தெரிவிக்கிறான். இது ராமாயணத்துல மட்டும் இருக்கிறதல்ல, இது பாத்ம புராணத்திலேயாகட்டும் இன்னும் பல புராணங்கள்லேயாகட்டும் இதை பத்தின பெருமை பேச தொட்டுள்ளது. ஏதத் பவித்ரம் பரமம் மகா பாதகநாசனம். இது பரமமான பவித்ரம், நமக்கு மங்களத்தை கொடுக்கக்கூடியது. இதை சேவிப்பவர்களுக்கும் தீர்த்தமாடுபவர்களுக்கும் நினைப்பவர்களுக்கும் பாதகங்களை போக்கக்கூடியது, நம் பாபங்கள் அத்தனையும் தொலைத்து விடக்கூடியது. அந்த சேத்துவ சீதை பார். அத்தர ராட்சசராஜோயம் ஆஜகாம விபீஷணா. அதை தாண்டின உடனே கரை வந்தது. இங்கதான் சீதே விபீஷணன் வந்து எங்கிட்ட சரணாதி பண்ணான். ஒரு இடத்தை விடலை, சரியா திரும்ப பார்த்துன்னு வந்து இந்த இடம் இந்த இடம் இந்த இடம்னு கிஷ்கிந்தைய சொல்லிட்டு அயோத்திக்கு திரும்பி வர்ற வரைக்கும் ராமன் கதை சொல்லிட்டார். அதனால முதல்லையும் சரி இறுதியிலையும் சரி ரெண்டு இடத்துலையும் சேதுவை பத்தி பேச்சுண்டு. சேது பந்தனம்னு சொன்னோமே, ராமன் கட்டிய சேதுவை பத்தி தெரிவித்தேன். ராமனே சேத்துதான், மற்ற பேர் சேத்துனே தேடின்னு போக வேண்டாம், அவரே சேத்து தானே. வைகுந்தன் என்பாதோர் தோணி பெறாது உழல்கின்றேன்னு ஆண்டாளுடைய போஷரம். ஆண்டாளே ஆச்சரியமா தெரிவித்தா, ராமன் சேத்து கட்டினார்னு சொல்ற மொழியோ இந்த கம்பராமாயணத்திலையும் கம்பர் சொல்லுகிறார். பேர்த்தன மலை சில பேர்க்க பேர்க்க நின்று ஈர்ந்தன சில சில சென்னி ஏந்தின தூர்த்தன சில சில தூர்க்க தூர்க்க நின்று ஆர்த்தன சில சில ஆடிப்பாடின.